நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது Radio Kotagiri தொண்ணூறு புள்ளி நாலு எஃப்எம். இது நம்ம எஃப்எம்.
வணக்கம் நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியோட ஆறாவது பகுதியா தான் இன்னைக்கு கேட்க போறோம். முதியவர்களுக்கு அவங்களோட கடைசி காலத்துல எல்லாம் கிடைக்கணும், அவங்க பாதுகாப்பா இருக்கணும், சுயமரியாதையோடு நடத்தப்படணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, ரொம்ப முக்கியமா அவங்க தன்னம்பிக்கையா இருக்கணும் அப்படின்றதுக்காக மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை இந்திய சமுதாய வானொலிகள் கூட்டமைப்புடன் சேர்ந்து இந்த மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியை வழங்குறாங்க. வாங்க நிகழ்ச்சியை கேட்கலாம். வீட்டில் இருக்கிற வயசானவங்களை இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் சுமையாக தான் பார்க்குறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறதுனால வீட்டுக்கு நிறைய செலவு தான் வருது. அதனால பொதுவாக எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்கக்கூடிய முதியவர்கள் வீடுகளில் அதிகமாக அவமானப்படுத்தப்படக்கூடிய ஒரே சூழல் தான் இருக்காங்க. பொதுவாக முதியவர்கள் அப்படின்றவங்க நம்மளோட சொத்து, கடந்த கால தகவல்களை நிகழ்காலத்துக்கு கொண்டு வரவங்களே அவங்க தான். அவங்களோடைய கடைசி காலத்தில் நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அவங்க கிட்ட காசு இல்லை, அவங்களால சம்பாதிக்க முடியலை, நோயால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு உதவி தான் செய்யணும். அவங்கள மன உளைச்சலுக்கு தள்ளக்கூடாது. வயதான காலத்துல முதியவர்களுக்கு அவங்களுடைய நிதி தேவையை அவங்களே பாத்துக்கிற முடிஞ்சதுன்னா கண்டிப்பா அவங்க நிறைய நேரங்கள்ல மற்றவர்களை எதிர்பார்த்து நிக்கிறது குறையும். இன்னைக்கு மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியில முதியவர்களுக்கான ஓய்வூதியம் திட்டம் பத்தி தான் பேச போறோம். இதை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு நம்மளோட வானொலிக்கு வந்திருக்காங்க தாத்தா பாரத்தும் அவங்களுடைய பேத்தி லட்சுமியும் வந்திருக்காங்க. அவங்க பேசுறத கேட்க நீங்களும் ஆர்வமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கோம். வாங்க அவங்க பேசுறத கேட்கலாம்.
லட்சுமி கண்ணு, எங்க இருந்த? ஏன் இவ்வளவு நேரம் லேட்டு?
என்ன தாத்தா, முகத்துல சந்தோஷ கலை தாண்டவம் ஆடுது. நேயர்கள் கூட பேச போறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களோ?
ஆமா ஆமா, வார வாரம் அவங்கள சந்திக்கிறதுனால அவங்களும் நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் ஆயிட்டாங்கல்ல. அதான் அவங்க கூட பேச போறோம், அவங்கள பார்க்க போறோம் அப்படின்னு நினைச்சாலே உள்ளுக்குள்ள சந்தோஷம் வருது.
கரெக்ட் தான் தாத்தா, உங்களுக்கு மாதிரி தான் எனக்கும் இருக்குது. சரி சரி, போலாமா?
போலாம் லட்சுமி கண்ணு. எங்க நிகழ்ச்சியை கேட்க காத்து கொண்டிருக்கிற அன்பான நேயர்கள் எல்லாருக்கும் தாத்தாவோட சார்பாகவும் பேத்தியோட சார்பாகவும் வணக்கம்.
மூத்தோருக்கு முதல் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை வழங்குறதுக்காக நான் லட்சுமி வந்திருக்கேன். அப்புறம் என் கூட என் தாத்தா பாரத்தும் வந்திருக்காங்க. தாத்தா, உங்களுக்கு தான் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
<laughs> என்ன லட்சுமி கண்ணு, நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலேயே தாத்தாவை வம்பிழுக்கிறியா? சரி சரி, நீ இப்படி பேசுறது தான் தாத்தாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சும்மா சொல்லக்கூடாது.
தாத்தாவை நீ ரொம்ப நல்லா சந்தோஷமா வச்சிருக்க.
Thanks தாத்தா. சரி, இன்னைக்கு எதை பத்தி தாத்தா பேச போறோம்?
இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில முதியவர்களுக்கான சிறப்பு நலத்திட்டங்கள் என்னெல்லாம் இருக்கு, அது மூலமா முதியவர்கள் எப்படி பயனடைய முடியும், இத பத்தி தான் ரொம்ப விரிவா பேச போறோம்.
சரி தாத்தா, இந்த திட்டங்கள் எல்லாம் யார் கொடுக்கறது?
மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம் இவங்க தான் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஆகியோருக்காக நிறைய திட்டங்களையும் புதிய கொள்கைகளையும் உருவாக்குறாங்க. இது இந்திய அரசோட ஒரு முக்கியமான துறை. இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துறதுக்காகவே இது உருவாக்கப்பட்டிருக்கு. சரி லட்சுமி கண்ணு, இன்னைக்கு நம்ம வழக்கறிஞர் கூட மூத்த குடிமக்களுக்கான ஒருங்கிணைந்த திட்டம் பற்றி பேசிட்டு இருந்தோம். நம்ம வழக்கறிஞர் கூட அதை பத்தி நிறைய சொன்னாரு இல்லையா? அத பத்தி இப்ப நம்ம நேயர்களுக்கும் நீ சொல்றியா?
கண்டிப்பா சொல்றேன் தாத்தா. மூத்த குடிமக்களுக்கான ஒருங்கிணைந்த திட்டம் அப்படிங்கிறது முதியவங்களுக்கு சமூகம், பொருளாதாரம் மற்றும் சுகாதார வசதிகள் வழங்குறத நோக்கமா கொண்டது. இது இந்திய அரசாங்கத்தோட ஒரு முக்கியமான முயற்சியா இருக்கு. முதியவங்க நல்லா இருக்கிறதுக்கும் அவங்க வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்கும் அவங்க கண்ணியத்தோட வாழ்றதுக்கும் இந்த திட்டம் வழிவகை செய்யுது.
சரி லட்சுமி கண்ணு, அதனால முதியவர்களுக்கு என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும்?
அவசரப்படாதீங்க தாத்தா, ஒன்னொன்னா சொல்றேன். இந்த திட்டத்துக்கு கீழே தான் முதியவங்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம், சுகாதார காப்பீடு, வீட்டு மானியங்கள், கல்வி மற்றும் பயிற்சி வசதிகள், அப்புறம் சமூக பாதுகாப்பு, இந்த மாதிரி சலுகைகள் எல்லாமே வழங்கப்படுது.
என்ன லட்சுமி, இந்த தாத்தாவை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா?
என்ன தாத்தா, ஏன் திடீர்னு கோவப்படுறீங்க?
அப்புறம் முதியவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் இருக்குதா என்ன? அதுவும் கிடைக்குமா என்ன?
நான் சொல்றத அப்ப நீங்க நம்பல அப்படிதானே? சரி சரி இருங்க, முழு விவரத்தையும் சொல்றேன். நம்ம இந்திய அரசு மாநில அரசுகளோட இணைஞ்சு குறிப்பா நிறைய திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றாங்க. அதுல ஒண்ணுதான் மூத்த குடிமக்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள்.
வணக்கம், என்னுடைய பெயர் மணிகண்டன். இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் எல்ஐசியில் முதன்மை காப்பீட்டு ஆலோசகராக இருக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். இந்த பிரதான் மந்திரி வயவந்தன யோஜனா பிஎம்பிஒய் அப்படின்னு சொல்லிட்டு இது கிட்டத்தட்ட மூன்று நான்கு தவணைகளாக இந்த ஸ்கீம் வந்தது. சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம். அதாவது பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடியவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு கூடுதலாக ஒரு வட்டி அவங்களுக்கு வருமானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அந்த ஸ்கீமு. குறிப்பிட்ட தொகைக்கு மேலே அந்த ஃபேமிலி மெம்பர் போட முடியாது. அவங்க விரும்பினா கூட பெரிய தொகையை கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோடு அந்த பிரதான் மந்திரி ஸ்கீம் மூன்று நான்கு ஸ்லாப்ல வந்தது முடிஞ்சிருக்கு.
இப்போ மீண்டும் அந்த ஸ்கீம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஃபினான்ஷியல் இயர்லேயே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வரலாம், கூடிய சீக்கிரம் வரலாம். பர்பஸ் என்னன்னா, நார்மலாக பேங்க்ல இருக்கிறத விட ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கூடுதலாக சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுப்பாங்க. அதே போல் ஒரு ஃபேமிலியில் மேக்சிமம் இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு இருந்தது. கடைசியாக வந்திருந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் தான் ஒரு ஃபேமிலியில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அறுபது வயசுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரித்து ஏழரை லட்சம் ஏழரை லட்சம் கொடுக்கலாம். மேக்ஸிமம் பதினஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியுங்கிறது கடைசியாக வந்தது. இனி அடுத்து வரக்கூடிய ஸ்கீம்ஸில் எப்படி இருக்குங்கிறது நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான ஸ்கீம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளைஞர்களும் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், வயோதிகர்களும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அட்வான்டேஜ் என்னன்னா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க்ல போய் முப்பது வயசுக்காரர் ஒருத்தர் போட்டாலும் அதே வட்டி தான், நாற்பது வயசுக்காரர் போட்டாலும் அதே வட்டி தான், ஐம்பது வயசுக்கு மேலே போட்டாலும் அதே தான். சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து ஒவ்வொரு வயது கூடுதலுக்கும் தகுந்தால் போல வட்டி கூடிட்டே இருக்கும். அது மூலம் பார்க்கும்போது அறுபது அறுபத்தஞ்சு வயசு எழுபது, இப்போ சீனியர் சிட்டிசன்னா அது ஒரே ரேட்டு தான். அறுபது வயதாக இருந்தாலும் அவருக்கு அறுபது தாண்டிட்டாருன்னா எண்பது தொண்ணூறுனாலும் ஒரே வட்டி தான் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து ஏஜ் வைஸ் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கூடுதலான வட்டி, மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் வங்கிகளுக்கும் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் எல்ஐசியில் இருக்கக்கூடிய இந்த ஓய்வூதிய திட்டங்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேங்க்குகளில் வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு வட்டி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஆறு மாதம் ரெண்டு வருஷம் இல்லை அஞ்சு வருஷத்துக்கு கூட இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுக்கு ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க. அந்த குறிப்பிட்ட வருடம் முடிந்த பிறகு அன்றைக்கு ப்ரிவெயிலிங் ரேட் என்ன இருக்கும், மேபி வட்டி குறைஞ்சிருக்கலாம் அல்லது கூடியிருக்கலாம். இனி வரக்கூடிய காலத்தில் வட்டி குறைஞ்சு தான் வரும் அப்படிங்கிறது ஒரு அனுமானமாக சொல்லப்படுகிறது. அப்படி என்ன அன்னைக்கு ரேட்டு என்ன இருக்கோ அந்த ரேட்டு தான் கொடுப்பாங்க. பட் எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன வட்டி விகிதம் நிர்ணயித்து கொடுக்குறாங்களோ அதே வட்டி விகிதம் அந்த கஸ்டமர் அவருடைய இறப்பு வரைக்குமோ அல்லது நூறு வயது வரைக்குமோ எல்ஐசி வந்து கேரண்டி. மோரோவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாகவும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இந்த கேரண்டின்னு சொல்லுவாங்க. நம்ம வங்கிகளில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்துக்கு அதிகபட்சம் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தான் கேரண்டி இருக்கும். பட் எல்ஐசியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம் எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சாவரின் கேரண்டி என்று ஒரு உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. Section thirty seven of insurance ஆக்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கேரண்டி எல்ஐசியினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கு. இப்போ நான் சொல்கிற ஸ்கீம்ஸ்க்கு வந்து நீங்கள் நார்மலாக எல்லா இடத்துலையும் கொடுக்கக்கூடிய அந்த கேஒய்சியில் கொடுக்கக்கூடிய photo, normal Aadhaar card and PAN card, bank இது கொடுத்தாலே போதும், யார் வேணாலும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். குறைந்தபட்சம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் மினிமமாவது இருக்கணும். அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது, அதாவது வேற ஒன்றும் இல்லை. சில இப்போ ஸ்கீமை பார்த்துட்டு சில பேர் கேட்பாங்க, ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கேன் சார், மினிமம் சம் அஷ்யூர்ட் போட்டிருக்காங்களா, மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்களேம்பாங்க. ஒரு லட்சம் மினிமமாக இருந்தாலும் மாதம் வாங்கக்கூடிய பென்ஷன் தொகை ஆயிரம் ரூபாய்க்கு குறையில்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த நான் ஒன்றரைல இருந்து ரெண்டுக்குள்ளன்னு சொல்றேன். அந்த இந்திரா காந்தி ஸ்கீம் அப்படிங்கிறதுங்க, இது வந்து சமூக பாதுகாப்புக்காக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடியது. இது வயோதிகர்களுக்கு மட்டும், அறுபது வயதை தாண்டி இருக்கக்கூடியவங்க அதுக்கு அப்ளை பண்ணலாம். அது ரொம்ப மினிமமான தொகை கூட, ஒரு நம்ம அந்த விதவைகள் பென்ஷன் இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி வந்து சமூகத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கக்கூடிய ஸ்கீமு. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து இந்த ஸ்கீம் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். முன்னாடியெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கும். இப்போ ஆன்லைன்ல அப்ளை பண்ணா கூட குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயில இருந்து அந்த ஸ்கீம் இருக்கு. அது வயோதிகர்களுக்கு, ஒரு ஆதரவற்றவர்களுக்கு அந்த ஸ்கீம்ல பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வழங்கப்படுகிறது. பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து அதில் அப்லோட் பண்ணாங்கன்னா பண்ண முடியும். ஆன்லைன்லேயே பண்ணலாம். இந்த ஸ்கீம் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே, அதாவது வருமான வரி, நம்ம வருமானத்துக்கு உண்டான சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். வயதும் அறுபதுக்கு மேலே இருக்கணும். இருந்தால் அவர்களுக்கு இந்த ஸ்கீமில் பண்ணலாம். இது அவர்களுக்கு ஒரு சிறிய உதவியாக இருக்கும். அவர்களுடைய தன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு சின்ன ஒரு பாதுகாப்பாக இருக்குது. இது ஒரு கவர்மெண்டோட சப்சிடி ஸ்கீம். அதோடு கூட இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னன்னா, அதாவது இன்றைக்கு வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கடைசி கடந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணி எழுபது வயது பூர்த்தியானவர்கள், நம்ம முதல்ல பேசினது எல்லாமே சீனியர் சிட்டிசன் அப்படின்னாலே அறுபதுக்கு மேலேன்னு சொல்லுவோம். எழுபது வயது பூர்த்தியான அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இது. வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு டெவலப்டு கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீமை வந்து தைரியமாக கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. மேபி இது ஃபியூச்சரில் வந்து அறுபது வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கூட இது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அப்படியே எல்லா சிட்டிசனுக்கும் கூட வரலாம். இது வந்து ஃபியூச்சரில் நம்ம ஒரு அனுமானத்தில் சொல்லக்கூடிய விஷயம். பட் இன்றைய தேதியில் எழுபது வயதை தாண்டிய மூத்த குடிமக்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு என்னன்னா, ஐந்து லட்சம் ரூபாய் வரக்கூடிய இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளை முழுமையாக கவர்மெண்ட் ஏற்றுக்குது. நீங்கள் அந்த எழுபது வயது தாண்டியவர்கள் நம்ம கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் போயிட்டு அந்த ஆயுஷ்மான் பரத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்சைட்டில் போய் அவங்களுடைய கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவை வேற எதுவுமே தேவையில்லைங்க. வேற யார்ட்டையும் போய் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இது மற்ற ஸ்கீம் மாதிரி இதெல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க கவர்மெண்ட்ல, ஆனால் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும், இன்கம் இவ்வளோதான் இருக்கணும், உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது அதனால நீங்கள் இதில் கவர் ஆக மாட்டீங்க. ஒரே கண்டிஷன், எழுபது வயது பூர்த்தியாக இருக்கணும். பூர்த்தி ஆயிருந்தே போதுமானது. அவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய மருத்துவ செலவு முழுமையாக கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளும். நீங்கள் அந்த கார்டை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா போதுமானது. ஸோ இது ஒரு அற்புதமான ஸ்கீம். சீனியர் சிட்டிசன்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகச்சிறந்த திட்டம்னு சொல்லலாம்.
பசுமை எஃப்எம்க்கு வணக்கம். என் பேர் தார்சிஸ். எனக்கு வயசு அறுபத்தஞ்சு வயது. இந்திரா காந்தி முகத்துவ திட்டம் வாங்கிட்டு இருக்கேன். ஆயிரம் ரூபா அக்கௌண்ட்டுக்கு வருது. இந்த காசு எனக்கு உதவியாக இருக்கு. ஆஸ்பத்திரி செலவுக்கு இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் கடைக்கு எது போனாலும் இதுதான் சாப்பிட்டு வாங்கிக்கிட்டேன், வாங்கி சாப்பிட்டு பிள்ளைய பார்த்துக்கிட்டாலும் இந்த காசு எனக்கு தைரியத்தை கொடுக்கும். காசு எனக்கு வர்றதுனால யாரும் தேடி போக தேவையில்லை. பேர பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன உதவி பண்ணுறேன். ஒரு பசியாக இருந்துச்சு, ஹோட்டலுக்கு போனேன். சாப்பிட்டு இருக்கும்போது காசு இல்லை. எனக்கு அந்த மகனுக்கு கால் பண்ணலான்னு பார்த்தேன். மெசேஜ் திடீர் மெசேஜ் வந்து முதியோர் அக்கௌண்ட்ல வந்து அந்த காசு இருக்கும், திருப்தியாக சாப்பிட்டு வந்தேன். இல்லைன்னா என்ன நிலைமை என்னன்னு தெரியாது. உயிர்த்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
என்ன தாத்தா இப்ப நம்புறீங்களா என்ன?
நம்புறேன் லட்சுமி கண்ணு. ஆனா
என்ன தாத்தா ஆனான்னு இழுக்கிறீங்க? இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வரல அப்படிதானே?
இல்லம்மா, நீ சொல்றத கேட்கும்போது நல்லா தான் இருக்குது, நல்ல பயனும் இருக்கும் போல. ஆனா இந்த திட்டம் எப்ப தொடங்கப்பட்டுச்சு, அதோட பெயர் என்ன?
தாத்தா, இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லவா? முதியவங்களுக்கு ஒரே ஒரு ஓய்வூதிய திட்டம் மட்டும் இல்ல, நிறைய இருக்குது. அதுல குறிப்பிடத்தக்கதா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தொடங்கப்பட்ட இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், அப்புறம் மூத்த குடிமக்கள் ஓய்வூதிய திட்டம்.
சரிம்மா, இதோட பயன்கள் எல்லாம் என்ன?
தாத்தா, இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வு திட்டத்துக்கு கீழே முதியவங்களுக்கு மாசம் மாசம் ஓய்வூதியம் கொடுக்கப்படுறதுதான் இதோட பயன்.
ஆகா, நல்ல திட்டமா இருக்கு. சரி, இது எப்படி செயல்படுத்தப்படுது?
நான் சொல்றேன் தாத்தா. அறுபது வயசை தாண்டின பொருளாதார ரீதியா கஷ்டப்படுற முதியவங்களுக்கு உதவணுங்கிறது தான் இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டத்தோட நோக்கமா இருக்கு. இந்த ஓய்வூதியம் அவங்களோட வாழ்நாள் முழுவதுமே, அதாவது உங்க கடைசி காலம் வரைக்குமே கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா யாரெல்லாம் பொருளாதார ரீதியா ரொம்ப நலிவடைஞ்சவங்களாவும் நிலையான வருமானம் இல்லாதவங்களாவும் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த திட்டம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்.
இந்த திட்டத்துல யாராவது விண்ணப்பிக்கணும்னு நினைச்சா அவங்களுக்கு அறுபது வயசு ஆயிருக்கணும், அப்புறம் வருமானம் ஏதும் இருக்கக்கூடாது, பொருளாதார ரீதியா ரொம்ப நலிவடைஞ்சவங்களா இருக்கணும், அப்படித்தானே சொல்ல வர?
அவங்க மட்டும் இல்ல தாத்தா, மாற்றுத்திறனாளிகள் கூட இந்த திட்டம் மூலமா பயனடையலாம்.
சரி லட்சுமி கண்ணு, நம்ம நேயர்களை ரொம்ப நேரமா காக்க வைக்க வேணாம். இந்த திட்டத்துல அவங்க பயன்பெறணும் அப்படின்னா என்னென்ன ஆவணங்கள் எல்லாம் தேவை, சீக்கிரம் சொல்லு.
வயதுக்கான சான்று, வருமான வரி சான்றிதழ், இல்லைனா வறுமை கோடு தொடர்பான சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, இல்லைனா பாஸ்போர்ட் நகல், இந்த மாதிரி அடையாள சான்றுகள் ஏதாவது ஒண்ணு, அப்புறம் அவங்களோட வங்கி கணக்கு விவரங்கள், இதெல்லாம் கொடுத்தா மாசம் மாசம் ஓய்வூதியம் அவங்களுக்கு நேரடியாவே கிடைச்சிடும் தாத்தா.
சரி லட்சுமி கண்ணு, இதுக்காக நாம எதுவும் விண்ணப்பங்களை நிரப்பணுமா? அந்த விண்ணப்பங்களை எங்க போய் வாங்க முடியும்? அதை எப்படி நிரப்புறது? அதையும் சொல்லிடுமா.
அது ரொம்ப ஈஸி தாத்தா, ஆன்லைன்லயே பண்ணிடலாம். அதுக்கு நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இ சேவை மையம் போய் கேட்டா அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இ சேவை மையம் போக முடியாதவங்க நீங்க கிராமத்துல இருந்தாலும் சரி, நகரத்துல இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சமூக நல அலுவலகம் இல்லைனா பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு போய் இந்த ஓய்வூதியம், அதாவது இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதியத்திற்கான விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்யலாம். பூர்த்தி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையான ஆவணங்களை கொடுக்கணும். அதெல்லாம் சரி பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், எல்லா வேலையும் முடிஞ்சிரும். என்ன தாத்தா, ஈஸி தானே, பண்ணிடலாமா?
லட்சுமிமா, கண்டிப்பா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால நம்பவே முடியலமா. எங்களை மாதிரி வயசானவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குது, அதனால நாங்க எல்லாம் பயனடைய போறோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்குது.
வணக்கம் பாரத், என்னோட பேர் அலெக்ஸ். நான் வந்து கொஞ்சம் நிலம் வச்சிருக்கேன், அதை இப்போ வித்துட்டேன். அதனால கொஞ்சம் பணம் சேர்ந்துருக்குது. என்னோட பேத்தி வெளியூர்ல படிச்சுட்டு இருக்காப்ல. எனக்கு இப்போ வழக்கமா வர்ற வருமானத்தை விட வருமானம் கம்மியாயிடுச்சு. ஆனா கையில கொஞ்சம் பணம் இருக்குது. அது எப்படி முதலீடு செய்யணும் அப்படின்னு உங்களோட பேத்தி லட்சுமி கிட்ட கேட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா நீங்க கேட்ட கேள்விய என்னோட பேத்திக்கிட்ட கேட்டு அதற்கான பதிலை நான் சொல்றேன். இப்ப நாங்க மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சிய ரேடியோல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நிகழ்ச்சியை கேளுங்க. நிகழ்ச்சியில அதற்கான பதில் வரும். ஓகேவா? நன்றி. என்ன லட்சுமி கண்ணு, பெரிய பிரபலமாயிட்டீங்க. எல்லாரும் கால் பண்ணி உங்ககிட்ட சந்தேகம் கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் தாத்தா.
எஃப்எம் வணக்கம். நான் என் பேர் ஜபரோஸ்லின். நான் வந்து முதியோர் தொகைக்காக விஓ ஆஃபீஸில் அப்ளை பண்ணேன், இந்திரா காந்தி முதியோர் தொகைக்காக. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. என் பையன் பொண்ணு அவங்களையெல்லாம் எதிர்பார்த்து தான் வாழணுங்கிறது இல்லை. இந்த தொகை எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த தொகை வந்து ரொம்பவுமே எனக்கு மளிகை ஜாமான் வாங்க, ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருக்கும் இந்த மாதிரி கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
பேர் என்னங்கம்மா?
ராஜேஸ்வரி.
எங்கம்மா வசிக்கிறீங்க?
சிறுமலை பழையூர்.
உங்கள் வயசு என்னம்மா?
அறுபத்தி ஏழு.
உங்களுக்கு எதுவும் முதியோர் பென்ஷன் தொகை வேறு மாதிரி எதுவும் பென்ஷன் தொகை வருதாம்மா?
முதியோர் பென்ஷன் தான் வருது, வேறு எதுவும் இல்லை.
எத்தனை வருஷமாம்மா இந்த பணம் வாங்கிட்டு இருக்கீங்க?
அதான் இந்த ஆறு வருஷமாக வாங்கிக்கிட்டு.
இந்த பணம் எவ்வளோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கம்மா?
மொதல் ஆயிரரூவா கொடுத்தாங்க, இப்போ ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்குறாங்க.
அது என்ன ஸ்கீம்னு உங்களுக்கு தெரியுமா? எதுவும் உங்களுக்கு கணவரால் கைவிடப்பட்ட ஸ்கீமில் வந்து பணம் கொடுக்குறாங்களா?
கணவர்னால் கைவிட ஆமாம்.
இந்த காசு வந்து நீங்கள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்கம்மா உங்கள் செலவுக்கு?
இந்த இந்த ஒரு சாமான் வாங்கிக்கிடுவேன், வைத்திய செலவு பார்த்துக்கிடுவேன்.
வேறு என்ன செலவெல்லாம் பார்த்துக்குவீங்கம்மா?
வேறு அதை பற்றினவங்க ரேஷன்லாம் அஞ்சு கிலோ அரிசி போடுறாங்க.
அந்த ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
மன நிறைவாக இருக்குது. இந்த கொடுத்த காசு மன இதாக இருக்குது.
இந்த ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு மன நிறைவாக இருக்குது.
மன நன்றி.
சரிம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
அம்சவல்லிம்மா.
உங்க வயசு என்னம்மா?
எழுபத்தி ஆறுமா.
நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
திண்டுக்கல்ல.
சரிங்கம்மா, உங்க வயசு எழுபத்தாறு சொல்றீங்க. கவர்மெண்ட்ல இருந்து எதுவும் பென்ஷன் வாங்குறீங்களா?
இந்திரா காந்தி திட்டத்தில் பென்ஷன் வாங்குகிறேம்மா.
சரிங்கம்மா, நீங்க இப்ப இந்திரா காந்தி திட்டத்துல பலன் அடையிறீங்க. இதனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்றீங்களா?
சாப்பாட்டு செலவுக்கு, மருத்துவ செலவுக்கு, தங்குறதுக்கெல்லாம் வச்சுக்கிறேம்மா. இந்த பணம் வர்றதுனால தாம்மா நான் தைரியமாகவும் இருக்கிறதுனால தான் இருக்கேன். தனியாக இருக்கிறதுக்கு இந்த பென்ஷன் பணம் தாம்மா உதவியாக இருக்குது. தங்குறதுக்கு, எடுக்கிறதுக்கு, சாப்பாட்டுக்கு, மருத்துவ செலவுக்கு. அது இந்த தைரியத்தில் தாம்மா இருக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
சரி லட்சுமி கண்ணு, அப்போ ஒரு நேயர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா? அவங்க அந்த பணத்தை எங்க முதலீடு செய்யணும், அதுக்கு பதில் சொல்றியா?
தாத்தா, அவங்க கேக்குறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பரான திட்டம் இருக்குது. அந்த திட்டம் பேரு தான் பிரதான் மந்திரி வயவந்தன யோஜனா. கண்டிப்பா அது அவங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும்.
லட்சுமி கண்ணு, எல்லாமே தெரியுது உனக்கு. சரிம்மா, அந்த திட்டத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றியா?
பிரதான் மந்திரி வயவந்தன யோஜனா அப்படின்றது மூத்த குடிமக்களுக்காக இந்திய அரசாங்கத்தால உருவாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு திட்டம் தாத்தா. இது இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகம், அதாவது எல்ஐசி இருக்கு பாத்தீங்களா, அதன் மூலமா தான் செயல்படுத்தப்படுது. மூத்த குடிமக்களுக்கு நிலையான ஓய்வூதியம் வழங்குறது தான் இதோட நோக்கம். இந்த திட்டத்துல மூத்த குடிமக்கள் தங்களோட முதலீட்டிற்கு உத்தரவாதமான வட்டி விகிதத்தோட கூடிய ஓய்வூதியத்தை பெற முடியும். சந்தை வட்டி வீதங்கள்ல ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நிலையான வருமானமும் இது மூலமா கிடைக்கும் தாத்தா.
நீ சொல்ற மாதிரி பார்த்தா நாம முதலீடு பண்ண பணமும் பாதுகாப்பா இருக்கும். அதே நேரத்துல கடைசி காலத்துல ஓய்வூதியம் கிடைக்கும். கரெக்டு தானே? சூப்பர் பேத்திமா, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க தாத்தா. இந்த திட்டம் குறிப்பா அறுபது வயசு இல்லைன்னா அதுக்கு மேல இருக்க வயசானவங்களுக்காக தான். இந்த திட்டத்தோட கால அவகாசம் பத்து வருஷம். முதலீடு செய்யப்பட்ட தொகை கொடுத்தது அப்புறம் ஓய்வூதியத்தை அவங்க மாசம் மாசம் இல்ல காலாண்டாவோ அரையாண்டாவோ இல்ல வருஷத்துக்கு ஒரு தடவையோ எடுத்துக்கலாம். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, மூத்த குடிமக்களுக்கு அவங்க வாழ்க்கையில பல்வேறு தேவைகள் எல்லாம் இருக்கும். அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழக்கமான வருமானத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த திட்டம். குறைஞ்சபட்சம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெற விரும்புறவங்க முதலீட்டு தொகை ஒரு லட்சம் செலுத்தினா போதும். அவங்க விருப்பப்படுற ஓய்வூதிய தொகைக்கு ஏத்த மாதிரி முதலீடு பண்ணிக்கலாம்.
சரி லட்சுமி கண்ணு, இதுல வட்டி எவ்வளவு தருவாங்க? இந்த திட்டம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும்?
தாத்தா, இந்த திட்டத்தோட மொத்த காலம் பத்து வருஷம். அதாவது இப்ப நாம ஒரு அமௌண்ட் முதலீடு செஞ்சோன்னே பத்து வருஷத்துக்கு ஓய்வூதியத்தை பெற முடியும். இதுக்கான வட்டி அரசாங்கம் எவ்வளோ நிர்ணயிக்கப்பட்டுச்சோ அதுதான் வட்டி விகிதம். அந்த வட்டி விகிதம் பத்து வருஷத்துக்கு எந்த மாற்றமுமே இல்லாம நிலையாவே இருக்கும் தாத்தா.
சரி லட்சுமி கண்ணு, இந்த திட்டத்தோட பயன்களை ஒருத்தவங்க பெறணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
தாத்தா, இந்த திட்டத்துல இருந்து நம்ம பயன் பெறணும் அப்படின்னா முதல்ல இந்த திட்டத்துக்கு பதிவு செய்யணும். சரி, அதுக்கு எப்படி பதிவு செய்யறது அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுது தாத்தா. இதுக்கு பதிவு பண்றது ரொம்ப ஈஸி தாத்தா. நம்ம ஊர்ல கண்டிப்பா நிறைய எல்ஐசி ஏஜென்ட் இருப்பாங்க. இல்லைனா வீட்டுக்கு பக்கத்திலேயே கூட எல்ஐசி ஆபீஸ் இருக்கும். அங்க போய் பிரதான் மந்திரி வயவந்தன யோஜனா திட்டத்துக்கான அப்ளை ஃபார்ம் நீங்க வாங்கிக்கலாம். இல்லைனா ஆன்லைன் வழியாவும் அப்ளை பண்ண முடியும். விண்ணப்ப படிவத்தை வாங்கி நீங்க அதை பூர்த்தி செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஆவணங்களை கொடுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு அடையாள சான்று, வயது சான்று, முகவரி சான்று, அப்புறம் பேங்க் பாஸ்புக்கு, செக்கு, இது எல்லாமே கொடுக்கணும். இந்த டேட்டா எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட ஃபார்மை அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அவங்க செக் பண்ணி அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எவ்வளோ அமௌண்ட், அதாவது எவ்வளோ முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்க தேர்வு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணி முடிச்சு நீங்க திட்டத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பாலிசி பத்திரம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் வேணும், அதாவது பென்ஷன் எந்த மாதிரி மாசம் மாசம் வேணுமா இல்ல காலாண்டா வேணுமா அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதோட அடிப்படையில உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் தாத்தா.
சரிம்மா, இப்ப இந்த பாலிசி எடுத்ததுக்கு அப்புறம் உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துட்டா அவங்க என்ன பண்ண முடியும்?
பாலிசி எடுத்திருக்கக்கூடிய பாலிசிதாரருக்கு ஏதாவது கடுமையான நோய் வந்துருச்சு அப்படின்னா அவங்க பென்ஷன் வாங்குறதுக்கு பதிலா முன்கூட்டியே அவங்க டெபாசிட் பண்ண தொகையிலிருந்து தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தொகையை திரும்பி வாங்கிக்கலாம் தாத்தா. அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமா மூணு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது பாலிசி எடுத்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த திட்டத்தோட அந்த பத்திரத்தை வச்சு நீங்க கடன் கூட வாங்க முடியும். எவ்வளோ கடன் வாங்கலாம் அப்படின்னா உங்களுடைய திட்டத்துல நீங்க முதலீடு பண்ண தொகையிலிருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களால கடன் வாங்க முடியும் தாத்தா.
ரொம்ப அருமையா சொன்ன லட்சுமி பாப்பா. இதுக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாம் என்னென்ன?
ஆதார் அட்டை அது அடையாளத்துக்காக தாத்தா. அப்புறம் பேன் கார்டு அது வரி தொடர்பான தகவல்களுக்கு தாத்தா. உங்களோட வங்கி கணக்கு விவரங்களும் வேணும். அப்பதானே உங்களோட ஓய்வூதிய தொகையை வங்கி கணக்குல போட முடியும். நெக்ஸ்ட் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவும் தேவைப்படுது தாத்தா.
ரொம்ப நன்றி லட்சுமி கண்ணு. இன்னைக்கு நாம பிரதான் மந்திரி வயவந்தன யோஜனா திட்டத்தை பத்தி சொல்லியிருக்கோம் இல்லையா? கண்டிப்பா இந்த திட்டத்துல சேருவாங்கன்னு நினைக்கிறேன். அதை செய்யறது மூலமா வயசானவங்க வாழ்க்கையில நிலையான ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு வழி உண்டாகும். எங்களுக்காக இதை சொன்னதுக்கும் நம்மளுடைய நேயர்கள் சார்பா முதல்ல உனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா.
தாத்தா இருங்க தாத்தா, இன்னும் இது முழுசா முடிக்கல. இது சம்பந்தமா மேற்கொண்டு கேக்குறவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய முதியவர்களுக்கான உதவி எண்ணான ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா தாத்தா?
எனது பெயர் ஜி ஜான்சிராணி. நான் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் மைய நிர்வாகியாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் மூத்த குடிமக்களுக்காக ஒரு உதவி எண் வழங்கப்பட்டிருக்கிறது, ஒன்னு நான்கு ஐந்து ஆறு ஏழு. இந்த சேவை எண்ணுக்கு பாதிக்கப்பட்ட முதியோர்கள் வெளியிடங்களில் பொது இடங்களில் பாதுகாப்பின்றி பராமரிப்பின்றி காணப்படும் பட்சத்தில் பொதுமக்கள் ஒன்னு நாலு ஐந்து ஆறு ஏழு உதவி எண்ணிற்கு எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக தொண்டு நிறுவனங்கள் உதவியுடனும் காவல்துறை உதவியுடனும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக களத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட முதியோர்களை மீட்டு அவர்களுக்கு தேவையான முதலுதவி, மருத்துவ உதவி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான இல்லங்களும் பரிந்துரை செய்யப்படுகிறது. தொடர்ந்து நமது திண்டுக்கல் மாவட்டங்களில் காவல்துறை உதவியுடன், தொண்டு நிறுவன உதவியுடன் பாதிக்கப்பட்ட முதியோர்களை மீட்டுக் கொண்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட முதியோர்களை மீட்டு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் இயங்கிக் கொண்டிருக்கும் முதியோர் இல்லங்களில் அவர்கள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பிற்காக தங்க வைக்கப்பட்டு வருகின்றனர். மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் நடைமுறையில் இருந்து வருகிறது. இச்சட்டத்தின் மூலம் குழந்தைகளுக்கு சொத்துக்கள் வழங்கப்பட்டிருப்பின் குழந்தைகள் பெற்றோர்களை சரியாக பராமரிக்க முடியாத பட்சத்தில் சொத்துக்களை திரும்ப மீட்டு பாதிக்கப்பட்ட முதியோர்களுக்கு திரும்ப அளிக்கும் ஒரு சட்டம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து பெற்றோர்கள் குழந்தைகளை நன்முறையில் பாதுகாக்கப்படுவார்கள் என்று நம்பப்படுகிறது.
நேரம் ஆயிருச்சு, நாம நிகழ்ச்சியை முடிச்சிட்டு கிளம்பலாமா?
ஓகே தாத்தா. சரி நேயர்களே, நானும் தாத்தாவும் கிளம்புறோம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். பாய்.
மூத்தோருக்கான முதல் வணக்கம் விழிப்புணர்வு பாடல். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். குடும்பம் சமுதாயம் வளங்காணவே, குடும்பம் சமுதாயம் வளங்காணவே, ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம், ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். உயிர் கொடுத்து உரு கொடுத்து பெத்தாங்களே, உணவு கொடுத்து உழைப்பை கொடுத்து வலித்தாங்களே. உயிர் கொடுத்து உரு கொடுத்து பெத்தாங்களே, உணவு கொடுத்து உழைப்பை கொடுத்து வளர்த்தாங்களே. உயர்வடைய படிக்க வச்சு ஒசத்தினாங்களே, மனமகிழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்திடவே. உயர்வடைய படிக்க வச்சு ஒசத்தினாங்களே, மனமகிழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்திடவே. மனமுடிக்கும் கடமையத்தான் செஞ்சாங்களே, மனமுடிக்கும் கடமையத்தான் செஞ்சாங்களே. மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். அன்பாக நாலு வார்த்தை நாளும் பேசணும், அறிவுரைகள் சொல்லும் போது நாமும் கேட்கணும்.
அன்பாக நாலு வார்த்தை நாளும் பேசணும். அறிவுரைகள் சொல்லும்போது நாமும் கேட்கணும். முதியோரை சாமி போல நாமும் பார்க்கணும். முதியோரை சாமி போல நாமும் பார்க்கணும். நலம் பலவும் பெற்றிடவே பணிந்து நடக்கணும். நலம் பலவும் பெற்றிடவே பணிந்து நடக்கணும். முதியோரை போற்றி போற்றி பாதுகாக்கணும். முதியோரை போற்றி போற்றி பாதுகாக்கணும். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம். மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். குடும்பம் சமுதாயம் வளங்காணவே, குடும்பம் சமுதாயம் வளங்காணவே ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம். ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம். மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம். மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். நாம் மதிப்போம்.
வயதான காலத்துல சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் ரொம்ப முக்கியம். அதுக்கு பொருளாதாரம் அவசியம். அதுக்கான ஒரு வழிதான் இந்த முதியவர்களுக்கான ஓய்வூதிய திட்டம். வயதானவர்கள் ஓய்வூதியம் பெற என்னவெல்லாம் செய்யணும், அதுக்கான வழிமுறைகள் என்ன, இதை பத்தி நிறைய தகவல்களை இன்னைக்கான மூத்தோருக்கு முதல் வணக்கம் நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கிட்டோம். நிகழ்ச்சியை நமக்காக வழங்கினது மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம். இது இந்திய சமுதாய வானொலிகள் கூட்டமைப்பின் ஓர் முன்னெடுப்பாகும். நன்றி.
நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது Radio Kotagiri தொண்ணூறு புள்ளி நாலு எஃப்எம். இது நம்ம எஃப்எம்.